Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு தலைப்புல நம்ம வந்து 60 வயசுக்கு மேல நம்மளுக்கு ஒரு second marriage தேவையா, ஒரு கம்பேனியன்ஷிப் தேவையா அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேச போறோம். போன வாட்டி நம்ம பேசினோம் இல்லையா, ஒரு இமோஷனல் வந்து நம்மளோட கனெக்ட் 50 வயசுக்கு மேல தேவையா அப்படிங்கிறது. ஸோ அதே தலைப்புல இது வந்து செகண்ட் பார்ட்டா நீங்க நினைச்சுக்கலாம். நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அதுவும் இந்தியால முக்கியமா நம்ம வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்த ஒரு மேரேஜ்ல இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 60-65% வந்து சொசைட்டல் ப்ரெஷருக்காக தான். அடுத்தது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, சரி குழந்தைங்க பிறந்துட்டாங்க, குழந்தைங்களுக்காக நம்ம சேர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருப்பாங்க. ஒரே வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, ஆனா அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு தனி நபரா தான் இருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு தனி நபர் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 50-60 வயசுல குழந்தைங்களும் வெளில போயிட்டாங்க, செட்டில் ஆயிட்டாங்க, கல்யாணம் ஆயிடுத்து, இதுக்கு மேல அவங்க பிரியறதுக்கு அவங்க மனசுல ரெடியா இருப்பாங்க. ஸோ இது முக்கியமா நீங்க 2-3 விஷயத்துல பார்க்கலாம். ஒன்னு, இயற்கையாவே ஒரு நபர், அதாவது ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ சின்ன வயசுலயே காலமாயிருக்கலாம். ரெண்டாவது, சில்ட்ரன் வந்து பார்த்திருப்பாங்க இந்த மாதிரி அம்மா அப்பா எப்போதுமே சண்டை போடுற மாதிரி. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட் கொடுக்கணும், அதாவது எப்ப பார்த்தாலும் சண்டை போடுற ஒரு என்வாயன்மெண்ட்ல இல்லாம ரெண்டாம் அம்மா அப்பாவும் சந்தோஷமா, அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸா பிரியறாங்க, ஆனா shared responsibilities of the children வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற போது அவங்க பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல மூணாவது ஆப்ஷன், யாராவது ஒருத்தங்க வந்து இல்ல எனக்கு இந்த மேரேஜ்ல எனக்கு வந்து ஈடுபாடு கிடையாது, நான் வந்து விலகி போகிறேன் அப்படிங்கிற ஒரு டைவர்ஸ்க்கு போறாங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து சின்ன வயசுல சரி யாரு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு அந்த தாட் ப்ராசஸ்ல இருக்கலாம். இல்ல நிறைய வருஷம் வந்து ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுனால அதோட ஆஃப்டர் மாத், அதோட வந்து ஒரு நம்பிக்கையே போயிருக்கும், சே ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் வேஸ்ட்பா அப்படிங்கிற நினைப்பிலேயே இருந்திருப்பாங்க. கரெக்டான லைஃப் பார்ட்னர் கிடைக்காம இருந்திருப்பாங்க. இல்ல ஒரு பர்சன் அவங்கள புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பர்சன் அவங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருந்திருக்கலாம். பட் நாள் போக போக நம்மளும் மாறுறோம், மக்களும் மாறுறாங்க, சிச்சுவேஷன்ஸும் மாறுறது, சொசைட்டியும் மாறுறது. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பர்சனை நம்ம மீட் பண்றோம் அப்படிங்கிறதுனா மறுபடியும் அதாவது மறுமணம் அது வந்து தவறு கிடையாது. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய ஓல்டேஜ் ஹோம்ஸ்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா 60 வயசுக்கு மேல இல்ல 65 வயசுக்கு மேல ஒரு கம்பேனியன்ஷிப்புக்காகவே அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு 2-3 முக்கியமான காரணங்கள் இருக்கலாம். முதல்ல அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ் இல்ல இந்த மாதிரி தனியா இருக்கிற ஒரு பேரண்ட்ஸ் அவங்களோட பசங்க வந்து பெரியவளானதுக்கு அப்புறம் அவங்கள விட்டுட்டு தனியா அவங்களோட உலகத்தை அவங்க பண்ணறதுக்கு போயிட்டாங்க. 90% நீங்க பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வெளியூர்ல தான் இருப்பாங்க. அம்மா அப்பாவை தினமும் வந்து பாக்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காம இருக்கலாம். அப்போ அந்த தனிமை அந்த வந்து ஒரு பாத்தீங்கன்னா அதுவும் எஸ்பெஷலா முதுமையில அந்த தனிமை வந்து ரொம்ப ரொம்ப கசப்பு தன்மையாவே இருக்கும். ஸோ அந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் மனசை விட்டு பேசுற மாதிரி ஒருத்தருங்க இருக்காங்கங்கிற போது அது வந்து அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து போய் ஒரு கம்பேனியன்ஷிப்புக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த சில்ட்ரன் அவங்க வந்து இல்லாம இருக்கிறதுனால சில குழந்தைங்க பாத்தீங்கன்னா என்னோட அம்மா வந்து அவ்வளோ நல்லவங்க, எங்க அப்பா வந்து அவ்வளோ நல்லவங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்கு குழந்தைங்களையே ஒரு பொறுப்பு எடுத்து அடுத்த ஒரு ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ அவங்க அம்மாக்கு அவங்க தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய ஃபேமிலி டைனமிக்ஸ் வந்து மாறிட்டே இருக்கிறதுனால இது ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியோட டைனமிக்ஸா இருந்ததுன்னா ஒரு கூட்டு முயற்சியா அவங்க வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்க்கு கொடுப்பாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. பட் யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜஸ் தான் இருக்கு. ஸோ என்னெல்லாம் அப்படிங்கறது நம்ம முதல்ல பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னாலே நிறைய இடத்துல நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆகவும் அது ப்ரூவனா இருக்கு. ஒரு நல்ல கம்பேனியன்ஷிப் இருந்தாங்கன்னா அவங்களோட ஆயுஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீண்ட காலத்துக்கு அது போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு 60 வயசுல எனக்கு ஒரு நல்ல ஒரு கம்பேனியன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனா அவங்க வந்து ஒரு 80 90 வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களோட இமோஷனல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், லைஃப்ல இருக்கிற ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், ஒரு ஹாப்பினஸ், ஒரு ரெனியூட் எனர்ஜி, ஒரு வைட்டாலிட்டி அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற ஃபைனான்சியல் கமிட்மெண்ட்ஸ். ஸோ யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைனான்சியல் கமிட்மெண்ட்ல இருக்கோம், நல்லா இருக்கு காசு, ஆனா நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லை அப்படிங்கிற போது நிறைய பேர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த காசை வச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும், அவங்களும் வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ்ல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துல மேபி ஃபைனான்சியலா வேற அந்த ஸ்பௌஸ் வந்து டவுனா இருந்தாலும் கூட அவங்க வந்து அந்த முடிவு எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 90% இந்த மாதிரி கல்யாணம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேரேஜஸாக தான் இருக்கு. ஏன் அப்படிங்கிறதுனா எனக்கு என்ன இருக்கு எனக்கு என்ன இல்லைங்கிறது எனக்கு தெரியும், உன்னோட ஸ்ட்ரென்த்து உன்னோட வீக்னஸ் தெரியும். ஸோ நம்மளோட ஸ்ட்ரென்த்து நம்மளோட வீக்னஸ் வந்து சேர்ந்து பண்றதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குங்கிறதுனால நிறைய பேர் அந்த மாதிரியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து லைஃப் அப்படிங்கிறது இன்னித்தோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து மினிமம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 80-85 இருக்கு. ஏன் அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, சயின்ஸ்லயும் சரி, ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லயும் சரி, நம்மளோட லைஃப் ஸ்டைல்லையும் சரி. அந்த காலத்து மனுஷங்க அப்படிங்கிறதுனா நிறைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ லைஃப் வந்து எக்ஸ்பெக்டன்சி ஜாஸ்தி ஆக ஆக நம்ம வந்து லைஃபை இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இந்த மாதிரி கம்பேனியன்ஷிப் இல்லை second marriage அப்படிங்கிறதுல அவங்க போகிறாங்க. அண்ட் எப்போதுமே வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, இம்மெச்சூர்ட் டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனா செகண்ட் மேரேஜ்ல இன்னும் கொஞ்சம் காஷியஸாக, இன்னும் கொஞ்சம் அவங்க டைம் கொடுத்து எஃபர்ட் கொடுத்து அந்த மேரேஜை ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு தான் அந்த டிசிஷனுக்கு வராங்க. அண்ட் இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்க பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல மாதிரி ஒரு லைஃப் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள்லயே நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு welcome change தான். சொசைட்டிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு welcome change தான் இது. அண்ட் லைஃப்பை வந்து கொண்டு போகிறதுக்கும் இது வந்து எல்லாரோட அக்செப்டன்ஸும் இருக்கிறது தான் இருக்கு. அண்ட் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வந்து நம்மளோட ஷேர்டு இன்ட்ரெஸ்ட். ஸோ இப்போ நிறைய ஹாபி கிளப்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஹாபி கிளப்ஸில் எஸ்பெஷலி ஒரு ஒரு செப்ரேட் தாட் ப்ராசஸில் இருக்கிற ஒரு யுனிக் ஹாபி கிளப்ஸ், ஃபோட்டோகிராஃபி இல்லை ஆர்ட் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி. ஸோ அவங்களோட அந்த கிரியேட்டிவ் சென்ஸுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இன்டலெக்சுவலாக அவங்க வந்து கனெக்ட் பண்ணுற பீப்புளோடையும் அவங்க வந்து ஒரு மேபி ஒரு 60 வயசுக்கு மேலே கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனா அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு ப்ராப்பராக ஒரு கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்காகவும் அவங்க செகண்ட் மேரேஜோ இல்லை கம்பேனியன்ஷிப்லேயோ அவங்க வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா எவ்ரி டே ஒரு லைஃப் வந்து கொண்டு போகிறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஷேர்டு இன்ட்ரெஸ்ட், காலையிலேருந்தே யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, நம்மளை வந்து நீ சாப்பிட்டியா நீ தூங்கினியான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கங்கிற போது நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ரெண்டாவது, தனிமை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு நோயாவே அது மாறிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு அந்த தனிமையிலேருந்து எப்படியாவது வெளியில வரணும் அப்படிங்கிறதுனா அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு, ஒரு நம்மளோட சொசைட்டியோட ஸ்ட்ரக்சர்டு ஃபார்ம்ல தான் அவங்க வந்து they want to get into relationship. So அந்த மாதிரி நேரத்தில் second marriage அப்படிங்கிறது அவங்க ரொம்ப விருப்பப்படுறாங்க. அண்ட் அந்த second marriage வந்து நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக, அதாவது நான் அந்த சின்ன மாதிரி ஒரு கோர்ட் மேரேஜ் மாதிரி கூட பண்ணாமல் நல்ல பெருசாகவே அவங்க கொண்டாடி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் இதுக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி ஒரு கன்சென்ட் கொடுக்குற மாதிரி தான் நடக்கிறது. ஸோ ஒரு ஹாப்பி ஒரு அட்மாஸ்பியரில் தான் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கு.
அண்ட் நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா, இந்த செகண்ட் மேரேஜஸ் இல்லை இந்த கம்பேனியன்ஷிப்பில் ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கரெக்டான பவுண்ட்ரிஸில் இருக்குது. யூஸ்வலாக அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜஸில் இல்லை சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறத அந்த பவுண்ட்ரிஸ் வந்து ரொம்ப மர்ஜ்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து எங்கே ஸ்டாப் பீயிங் நைஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாமல் போயிடும். ஸோ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் சொசைட்டியில் விமென் அப்படிங்கிறது ரொம்ப சாக்ரிஃபிஷியலாக இருப்பாங்க. அதாவது தியாகியாக மாறிடுவாங்க. எல்லாமே எல்லார பற்றியும் நினச்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள பற்றி அவங்க நினச்சிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் அப்போதான் இருக்குங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் சைடட் ரிலேஷன்ஷிப்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு எப்போதுமே மனசு வந்து ஒரு மாதிரி அலைப்பாஞ்சுட்டே இருக்கும், ஏதோ ஒரு தேடலில் இருந்துகிட்டே இருக்கும். பட் இந்த 60 வயசுல இல்லை ஒரு மெச்சூர்டு செகண்ட் மேரேஜில் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறதுனா அந்த பவுண்ட்ரிஸ் ரொம்ப கிறிஸ்பாக டெஃபினட்டாக இருக்கும். ஸோ அந்த பவுண்ட்ரிஸ் அந்த மாதிரி இருக்கும்போது நான் இது வரைக்கும் தான் நான் இறங்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறம்போது அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பவுண்ட்ரிஸை கிளாரிட்டியோட இருக்கிறதுனால அந்த ஸ்பௌசஸும் அந்த லெவலுக்கு இருப்பாங்க. ஸோ எப்போதுமே சொல்லுவாங்க இல்லையா, கூனை கூனை தான் குட்டிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத. ஸோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இது வந்து ஒரு முழுமைத்தனமாக ஒரு 360 டிகிரிஸ் ரிலேஷன்ஷிப்பாக அவங்களுக்கு மாறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ஸில் இருக்கும்போது ஒரு வெல்பீயிங், அதாவது இன்னைக்கோட வெல்பீயிங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபிசிக்கல் வெல்பீயிங் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. Social wellbeing, psychological wellbeing, financial wellbeing, இது எல்லாமே இருக்குது. அதில் சோஷியல் வெல்பீயிங்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ யூஸ்வலாக ஒரு சிங்கிள் மதராக இருக்காங்க, இல்லை ஒரு டைவர்ஸ்டாக இருக்காங்க, இல்லை ஒரு விடோடாக இருக்காங்க அப்படிங்கிறம்போது அவங்களுக்கு வந்து இன்னித்தோட காலகட்டத்தில் அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு second marriage பண்ணியிருக்கோம்னா அதுவும் ஒரு ஃபேஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அக்செப்ட் பண்ணுற லெவலுக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து நிறைய நன்மைகளை நம்ம பார்த்தோம். ஸோ இதோட கான்ஸும் நம்ம பார்க்கணும். ஸோ 60 வயசுக்கு மேலே நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? 5ல் வளையாதது 50ல் வளையுமா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேரோட பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்களோட உள்ளே இருக்கிற அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் நிறைய பேருக்கு மாறாது. ஸோ இனிஷியலாக ஒரு ஹனிமூன் பீரியட்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு 3லேருந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே கூட நம்ம வந்து பரஸ்பரம் விட்டு கொடுக்குற தன்மை இருந்தால்தான் அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். 60 வயசுக்கு மேலே அந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னால் அதை ஒத்துழைச்சு அந்த ரிலேஷன்ஷிப்க்கு என்னால் ஊக்கம் கொடுத்து என்னால் அதை வந்து கொண்டு போக முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக்காக தான் இருக்கும். இது வந்து அந்தந்த கப்பிள்குள்ள அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கும். ஸோ நிறைய இடத்துல ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி சூடு பட்டாச்சு, இதுக்கு மேலே நம்மளுக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸில் இருந்துட்டு ரொம்ப ப்ரெஷர்னால அவங்க அந்த மாதிரி மாறி இருக்காங்க அப்படிங்கிற போது கண்டிப்பாக லைஃப்பில் வந்து அந்த டிசிஷன் வந்து அவங்க எடுக்காததுனால அது வந்து பெருசாக கொண்டு போகிற மாதிரி இருக்காது. அண்ட் சில பேருக்கு இது ரிப்பிட்டேட்டிவாக கூட இருக்கும். நிறைய இடத்துல இப்போ second marriage கிடையாது, தேர்ட் மேரேஜ் கூட ஆகறக்கூடிய நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அப்படிங்கிறதுனா இது இல்லைன்னா அடுத்தது துணி மாத்துற மாதிரி அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ எந்த ரிலேஷன்ஷிப்புக்குமே ஒரு டெப்த் இருந்தால்தான் அதுக்கு ஒரு கிரிப் இருக்கும். ஸோ அந்த டெப்த் எப்படி வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷேர்ட் இன்ட்ரெஸ்ட், ஷேர்ட் கான்வர்சேஷன்ஸ், ஒரு விட்டு கொடுக்குற தன்மை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எவ்ரி டே நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் ஒர்க் பண்ணணும். அது 20 வயசில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, 60 வயசில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி. ஸோ எந்த ரிலேஷன்ஷிப்பும் நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. நம்ம அதை வந்து கசக்கிட்டோம் அப்படிங்கிறதுனா, ஒரு பூ மாதிரி அதை கசக்கிட்டோம் அப்படிங்கிறதுனா அந்த பூ வந்து மறுபடியும் வளர்ற மாதிரி இருக்காது. ஸோ நம்ம ஒரு கேர்ஃபுல்லாக அதை கொண்டு போகிற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். அண்ட் இன்னைக்கு காலகட்டத்தில் இது வந்து ஒரு 50-50 அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸை என்கரேஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த கப்பிள் வந்து ஹாப்பியாக இருக்காங்க, அது அவங்களோட முடிவாக இருக்குது அப்படிங்கிறதுனா அவங்க பண்ணுறாங்க. 50% எனக்கு நிறைய பேரை தெரியும், இல்லை எனக்கு வேண்டாம் அந்த மாதிரி அப்படிங்கிறத சொல்லி அவங்க ஒரு மேரேஜ் பண்ணிட்டு அவங்க வந்து கஷ்டப்பட்டதும் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பர்சனல் சாய்ஸ் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.